என்ன கீதா இது? நீ சும்மா நின்னு இப்படி இந்த உமா திட்டிக்கிட்டு போறா, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. பாத்தீங்களாக்கா, இப்போ நான் அவளை ஏதாவது பண்ணனா தேவையில்லாம வந்து பிரச்சனை வந்துட்டு போறத பாருங்க. ஆமா, எதுக்கு அவ இந்த நேரம் நின்றுட்டு போறா? என்ன பண்ணனா நீ? என்னக்கா நீங்களே என்கிட்ட இப்படி கேக்குறீங்க, என்ன பண்ணா நீ? நான் அப்படி என்னக்கா பண்ணேன்? ஏன்னா இவ ஒன்றும் பண்ண மாட்டா. உமா வீட்டில் இருக்கும்போதே செல்வாக்கிட்ட ஒளிச்சு ஒளிச்சு போய் பேசுவா. இதில் வேற உமா வீட்டில் இல்லைன்னா செல்வாக்கிட்ட பேசாமல இருந்திருப்பா, ரொம்ப தான் நடிச்சிருவா. அக்கா என்ன யோசிக்கிறீங்க? இல்லை கீதா, வேற ஒன்றும் இல்லை, அதான் யோசிச்சு பாக்கேன். நீ சும்மா இருந்தாலும் அவ பிரச்சனை பண்ணிட்டு போறா பாரு. பாத்தீங்களா, இது நான் கண்டிப்பாக செல்வாக்கிட்ட சொல்லி கொடுத்தே தான் தீருவேன். நான் சும்மா இருந்தாலும் இவ என்ன இருக்க விடணும் இல்லையாக்கா? இதுதான் சாக்குன்னு மறுபடியும் செல்வாக்கிட்ட பேசப்போ உமாக்கிட்ட அடி உனக்கு நிச்சயம். நான் மட்டும் செல்வா கிட்ட இந்த உமா என்கிட்ட இப்படி வந்து பேசினான்னு சொல்லி கொடுத்தேன்னு வைங்க, கண்டிப்பா கண்டிப்பா செல்வா இவளை சும்மாவே விட மாட்டான். அவ கடைக்கு அவளை போக சொல்லு. ஆமா, இவ்வளோ ரெண்டா ஏன் இவ்வளோ ஸ்பீடாக போறாளுவ? வசந்தியை கூட காணலையே, இவ ரெண்டரை தான் போறாளுவ. அதான் என்னமோ கூடி கூடி ஒளிச்சு ஒளிச்சு பேசியவ இல்லையாக்கா, என்னன்னு நமக்கு தெரியவா போகுது. இவ்வளோ ரெண்டரை இங்கே நிற்கிறாளுவ. சரி, நம்ம பேசின இங்கிலீஷாக அவ்வளோதான் கேட்கல, இவ்வளோ முன்னாடி சீன் போட்டுட்டு போவோம். ஓகே ஓகே, அப்படிங்களா? சரி ma'am, I will take care. Okay. Oh no, I am so sad ma'am, I am very sorry. But you know, but I telling one with you for me. But I telling with you for மீயா? என்ன உளறிய கீதா இவ? என்னமோ பேசிட்டு போறாக்கா. படா, நம்ம இங்கிலீஷ் பேசுறது காட்டி இவ்வளோ அது வாயை பழக்காரலே. ஓகே ஓகே, என்னன்னு கேளுங்கக்கா. Vasanthi. 1 minute ma'am, but I telling my friend calling me. Wait wait, டெல்லுங்க. என்னது டெல்லணுமா? Oh sorry, oh no sorry. ஃபோனில் பேசிட்டு வந்தேன்னா அது அப்படியே உங்ககிட்டயும் பேசிட்டேன். பட் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதுல்ல, சாரி. என்ன சொல்லுங்க. இல்லைக்கா, நீங்களும் அவசர அவசரமாக போறிய, சின்ன பொண்ணு உமாலும் வேற அவசர அவசரமாக கிளம்புனாவ. எங்கே தான் போறிய? Oh no, you don't know, you know this matter? எங்களுக்கு தெரியாதும்மா, எங்கே போறிய எல்லாரும்? வெயிட் அ மினிட், லைனில் இருக்காங்க. Wait wait. You speak ma'am.
அச்சோ, ஓகே ஓகே. எக்கா பாத்தியா கீதா, வசந்தி என்ன இங்கிலீஷ் பேசியா நீ? எங்க போய் படிச்சான்னு தெரியலையே. யாரு இவிய பேசியதெல்லாம் ஒரு இங்கிலீஷு, அதை பார்த்து நீங்கள் வேற வாயை பழக்கிறிய. அவளும் தப்பு தப்பா பேசுதுக்கா. தப்பு தப்பாவா? தப்பு தப்பா பேசினாலும் பேசியா இல்லையா கீதாவா? ஃபோனில் கூட அவியல்கிட்ட யாரும் பேசலன்னு நினைக்கேன். சும்மா நம்ம முன்னாடி சீனை போட்டுட்டு இருக்கு. நீங்கள் வாங்க, முதல்ல இந்த இடத்துல இருந்து போவோம். நம்ம இங்கிலீஷ் பேசின்னு வாயை பழக்கியாலும். Ma'am, once upon a time I go to the bus, but the bus is breakdown. Oh, okay, understand? நான் சொல்கிறத கேளுங்க, முதல்ல இங்கேருந்து வாங்க. சீன் போட்டுட்டு இருக்கா. சரி வா, பின்ன போகலாம். <laughs> Oh no, okay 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 ma'am. போயிட்டாளோளா? நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இருக்கேன், கேட்காம போயிருக்காளுவ. ஒருவேளை நம்ம சீன் போட்டு நினச்சிட்டு போயிருப்பாளோ. இவ்வளோ போனா போட்டு, கூட இருந்து அவ்வளோலே போயிட்டாளுவ. இவ்வளோ போகிறதா? போவோம். நம்ம இங்கிலீஷ் பேசின ஒருத்தியை கூட நின்று கேட்காளோ இல்லை. அப்படி என்னதான் நம்ம தப்பாவா பேசியோம்? பொறாம பிடிச்சவளுவ. இவன் நல்லா இங்கிலீஷ் பேசி அலைஞ்சிட்டு பொறாமையில போயிருப்பாளோ.
அனிகா, இப்போ இவ்வளோ எதுக்கு வந்தாள்வலாம்? என்ன பிரச்சனையா கேளுங்க.
ஏக்கா மன்னிச்சிருங்கக்கா, நாங்கள் பண்ணது தப்பு தான்க்கா. ஏக்கா அதுங்க என்ன நடந்துச்சுன்னா?
என்ன சின்ன பொண்ணு, எல்லாமே உங்களுக்கு விளையாட்டு தானா? நம்ம எதுக்கு போகணும், என்ன விஷயத்துக்கு போகணும்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சா இப்படி பண்ணலாமா? எல்லாமே இவ்வளோ ஒரு விளையாட்டாவே போச்சுக்கா. வாழ்க்கையை ஒரு விளையாட்டாவே எடுத்துட்டு இருக்கேன்.
ஏக்கா கோவப்படாதுங்கக்கா, நாங்கள் பண்ணது தப்பு தானேக்கா.
பாத்தீங்களாக்கா, பண்ணது தப்பு தானே நம்மள்ட்ட கேட்காவ. அவ்வளோக்கு தோணது தப்பு. நீ உங்களெல்லாம் நம்பி தானே சின்ன பொண்ணு வந்தோம், இப்படியா பாதியில விட்டுட்டு போறது?
ஏக்கா நாங்கள் பாதியில் இறங்குனாலும் ரெண்டாவது அஜிதா வீட்டுக்கு போகணும் தெரியுமா?
எது அஜிதா விட்டு திரும்ப போனீங்களா? நீ சொல்றத நான் நம்பணுமா?
உங்கள் பேர் சத்தியங்க்கா, போகணும்.
கையை எடுத்துட்டு தூர போன. என்ன சின்ன பொண்ணு என்ன சொல்றிய? நீங்களும் அஜிதா விட்டு போனீங்களா?
ஆமாக்கா, நீங்களாம் அங்கே இருப்பீங்கன்னா நாங்களும் அங்கே போகணும். அஜிதாளுக்கு அப்பா எங்களையும் ஏசி அனுப்பி விட்டுட்டாருக்கா.
ஏற்கனவே நாங்களும் முதல்ல போய் ஏச்சி வாங்கிட்டு தான் வந்தோம். ரெண்டாவது நீங்களும் எதுக்கு போனீங்க? வந்தவி எங்க கூட வந்திருக்கலாம் இல்லையா? எல்லாமே விளையாட்டு தானே சின்ன பொண்ணு.
ஏக்கா சாரிக்கா, மன்னிச்சிருங்கக்கா.
விடு சின்ன பொண்ணு. ராணிகளா லட்சுமி அக்களா அதெல்லாம் மன்னிப்பாவ. ஏன்னா அவங்களுக்கு தமிழ்லேயே பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு.
என்ன வசந்தி, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷி தானா? ஒரு பிரச்சனைக்கு போறோம், நீ வந்து அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு வந்திருக்கணும். நீ எங்க கூட்டிட்டு போன வீர?
பிரச்சனையே அவியதானக்கா பண்ணாவ. ஆ ஆ ஏக்கா அது வரலன்னாக்கா நினச்சோம், கொஞ்சம் லேட் ஆயிட்டுக்கா. இருந்தாலும் அஜிதாளுக்கு வீட்டில் போய் திட்டம் வாங்கிட்டு அவமானப்பட்டதாக்கா வெளியே வந்தோம்.
ஆமாக்கா, அஜிதாளுக்கு அப்பா ரொம்பவே ஏசி போட்டாவ. ம்.
போன எங்களுக்கே அந்த ஒரு மரியாதை இல்லை. இவ்வளோ லேட்டாக வேற போனாலும் லேட்டா ஒரு நான் மரியாதை தரவன் தூக்கிச்சு கொஞ்சமா செய்வாவ.
இந்த ரெண்டு பிள்ளைகளையும் சேர்த்து வச்சிடலான்னு பார்த்தா நடக்க மாட்டேங்குது சின்ன பொண்ணு. அது நீங்க பண்ண பிரச்சனை வேற பெரிய பிரச்சனையா இருக்கு.
என்னக்கா இப்போ உங்களுக்கு அஜிதாவையும் அரவிந்தையும் சேர்த்து வைக்கணும், அதுதானே? நாங்களே பார்த்துக்கலாம்.
எம்மா தாயலே, நீங்க எதுவும் பார்க்கண்டாமா. என்ன பிரச்சனையை எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க உங்க வேலையில மட்டும் பார்த்துக்கிட்டு இருங்க. அதுவே நீங்க எனக்கு பெரிய பெரிய ஒரு புண்ணியம்.
லட்சுமி அக்கா கோவப்படாதுங்க அக்கா, இந்த பிரச்சனையை நாங்களே முடிச்சு தரோம்.
மரியாதையா கையை எடுத்துரு. நீ தான் இந்த பிரச்சனையை எல்லாத்துக்குமே காரணமா இருப்பா. கையை எடுத்துரு.
லட்சுமி அக்கா இப்படி சொல்லாதுங்க அக்கா. ஏற்கனவே கோவப்பட்டு கோவப்பட்டு குறுமணியா இருக்கிறியா, மறுபடியும் எதுக்கு இவ்வளோ கோவம்?
சின்ன பொண்ணு இந்த காமெடி அடிக்க வேலையெல்லாம் என்கிட்ட வச்சிருக்காத பார்த்துக்க. நானே இங்க கடுப்பா இருக்கேன். சும்மா இந்த காமெடி அடிச்சுக்கிட்டு இருக்காத. மனசு வெந்துட்டு இருக்கும்போது வேலை மறுபடியும் எண்ணெய் வரி ஊத்திட்டு இருக்காத நீ.
அதுக்கு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவ, அது உங்களுக்கு கரெக்டா இருக்குங்கக்கா. நல்ல மிளகு சைஸ்ல இருந்துகிட்டு நீங்க பண்ற அலப்பறை இருக்கே அலப்பறை. எப்பா கிட்ட வந்தாலே காரமா தான்ப்பா இருக்கு.
என்ன ராணியக்கா இவ்வளோ கிடைச்சாது நீங்களா சிரிக்கிறிய? சின்ன பொண்ணு சொல்றது சிரிப்பா வருதுமா.
வாங்க வாங்க, ஒரு ரவுண்ட் அப்படியே வெளியே போயிட்டு வருவோம். வாங்க வாங்கக்கா, அப்படியே ஒரு ஊர்வலம் போயிட்டு வந்துருவோம்.
சின்ன பொண்ணு இறக்கி விட நீ.
வாங்கக்கா கத்தாம வாங்க வாங்க வாங்க. இதெல்லாம் யாருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா? தூக்கி சமக்கா, நான் தூக்கி வாங்கக்கா.
ராணிக்கா, ராணிக்கா, சின்ன பொண்ணு இறக்கி விட்டுருமா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஏக்கா, சின்ன பொண்ணு லட்சுமி அக்காளை தூக்குன மாதிரி என்ன ஒருக்கா தூக்குவியலாக்கா? ஆசையா இருக்கு. எது, நான் ஒன்று தூக்கணுமா? ஆமாக்கா, ஒரே ஒருக்கா தூக்குங்களா? ஏம்னா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? உன்னை தூக்கி என் முதுகெலும்பு முறிஞ்சு நான் மூணா முறிஞ்சு சாவணும், அதானே உனக்கு ஆசை? நம்மளாலெல்லாம் முடியாதம்மா. ம், நான் என்ன அவ்வளவு குண்டாவா இருக்கேன்? ஒருக்கா தூக்குனாதான் என்ன இவளுக்கு இப்படி போற? போடி போ. இனி வருவா இல்லையா? ரேவதி கேட்டுக்கு போகணுமா, காப்பி ஆத்தணுமா? நீ கவனிக்கிறேன். எண்ணெயை தூக்க சொன்னதுக்கா ஓடியா? உன்னை எண்ணெயை ஊற்றியே வலிக்கு உழ வைக்கண்டி. வந்தா பரமசிவம். போ போ, அந்த ஆக்கில் போ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.